Good morning sir.
Ah, very good morning.
Sir, என்னோட சிஸ்டர் வந்து ஹெர்பாலைஃப் எடுத்துட்டு இருக்காங்க. ஐடியல் வெயிட் வந்துட்டாங்க. பட் அவங்களோட ஸ்டமக்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்கின் வந்து கொஞ்சம் லூஸா இருக்கு. பாக்கி எல்லாம் கரெக்டா இருக்கு. இந்த ஸ்டமக்ல வந்து ஸ்கின் அந்த இந்த என்ன சொல்றது, அது அடி வயிற்றுல இருக்கிற ஸ்கின் மட்டும் வந்து கொஞ்சம் லூஸா இருக்கு. அதுக்கு என்ன சார் பண்றது?
வாக் பண்ணுங்க, சரியாயிடும். நீங்க காலையில வந்து பாத்தீங்கன்னா நான் அந்த எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தல, கையை மேல தூக்குனா மாதிரி லைட்டா ஜம்பிங் எக்ஸசைஸ் பண்ணீங்க அப்படின்னா டைட்டன் ஆயிடும். அது ஒன்றும் ஒரி பண்ண.
Okay okay sir, thank you so much sir.
Single kidney இருக்கிறவங்க வந்துட்டு ஹெர்பலைஃப் ஃபுட் வந்து எடுத்துக்கலாமா வெயிட் லாஸ்க்காக அப்படின்னு கேக்குறேன்.
ஆஹ் கிட்னி இருந்தா போதும். கிட்னி இல்லைன்னா தான் எடுக்க முடியாது. கிட்னின்னு இருந்தா போதும். எழுதி வச்சுக்கினா கூட போதும். கிட்னி இருந்ததுன்னா தாராளமா வச்சுக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிட்னி இல்லைன்னா தான் பிரச்சனை. ஏன்னா கிட்னி ரெண்டு கிட்னி இருந்ததுன்னா பத்தாயிரம் ஃபில்டர் இருக்கு. ஒரு கிட்னி இருக்குன்னா கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஃபில்டர் இருக்கு. பயப்பட வேண்டியதே இல்லை. யாருக்குன்னா ஒருத்தவங்க டொனேட் பண்றாங்க, ரிலேட்டிவ்ஸ், அப்பா அம்மா, வருஷம் பொண்டாட்டி கிட்னி டொனேட் பண்றாங்கன்னா தாராளமா டொனேட் பண்ணலாம். அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு கிட்னில வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி இருபது வருஷம் உயிர் வாழலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஃபில்டர்ஸ், அது ஒரு ஃபில்டர். கடவுள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு வச்சு, ரெண்டு கண்ணு, ரெண்டு காது, ரெண்டு மூக்கு, வாய் வண்டி ஒண்ணு வச்சிருக்கிறாரு. ஏன் அப்படின்னா வாய் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமா பேசணும், மீதிலாம் நிறைய கேட்கணும், நிறைய பார்க்கணும், நிறைய சுவாசிக்கணுன்றதுக்காக வச்சு, புரியுதுங்களா? ஒண்ணு வச்சிருக்கிறாருன்னா அது உங்களுக்கு ஒண்டி கொஞ்சம் கேர்ஃபுல்லா யூஸ் பண்ணணும்னு சொல்றாரு, அதுக்காக. ம்.